அம்மா அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குதே எனக்கு, அத்தை ஒன்றும் முடியலையே, முருகா கடவுளே கடவுளே. அம்மா கொஞ்ச நேரம் வலியை பொறுத்துக்கம்மா, ஹாஸ்பிட்டல் போயிடலாமா.
அம்மா என்னம்மா ஆச்சு? நான் போய் கார் எடுக்கட்டாமா?
நீ வாமா அன்னக்கிளி, வந்து ஹாலில் உட்காரு, வா போகலாம், நம்ம எல்லாம் நடந்து வா. அன்னக்கிளி ஃபேன் ஷர்ட்லாம் கட்டிட்டு நைட்டி மாட்டிக்கமா, அதாம்மா ஈஸியாக இருக்கும் பிரசவ டைமில். நீ உங்கள் மாமியார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டுப்பா, இது மாதிரி அன்னக்கிளிக்கு வந்து பிரசவ வலி வந்துச்சு, ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனால் வந்துருங்கன்னு சொல்லிடு.
ஆ சரிம்மா, நான் போய் சொல்லிடுறேம்மா. ஹலோ அத்தை.
ஹலோ மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க? என்ன ஆச்சு சொல்லுங்க மாப்பிள்ள.
அத்தை அத்தை அன்னக்கிளிக்கு பிரசவ வலி வந்துச்சு அத்தை. அதான் அத்தை பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறேன், வந்துருங்க அத்தை, டைம் ஆகுது பா, அவ அழுவுறா.
ஆ சரிங்க மாப்பிள்ள, நான் வந்துடுறேன், நீங்கள் கூட்டின்னு போங்க மாப்பிள்ள.
சரி அத்தை, நான் ஃபோன் வச்சிடுறேன் அத்தை. அன்னக்கிளி எழுந்துருமா, எழுந்து நைட்டி மாட்டிக்குமா, நம்ம ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம், நான் போய் கார் எடுக்கிறேன்.
பஞ்சவர்ணம் உங்கள் அன்னைக்கு பிரசவ வலி வந்துச்சுமா, வாமா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனோம், சீக்கிரம் வாமா. அம்மா அம்மா அதோ வந்துடுறேம்மா, நீங்கள் இட்டுன்னு போயிட்டே இருங்க, தான் ஓடி வந்துடுறேம்மா, இருமா, இல்லை நான் ஓடியாந்துடுறேன் இருமா. சரி பஞ்சவர்ணா நான் வச்சிடறேன், நீ சீக்கிரம் வா. அம்மா எந்த ஹாஸ்பிட்டல்மா கூட்டின்னு போறீங்க சொல்லுமா சீக்கிரம், நான் வந்துடுறேன் அங்கே கூட. வா வா, துணிலாம் எடுத்து வச்சுட்டு போகிறதுங்காட்டி நீயே வந்துடுவே, சீக்கிரம் வா, வீட்டுக்கே வந்துடுவா. ஆ சரிம்மா நீ வெய்மா, நான் வந்துடுறேன். மெல்லமாக கூட்டின்னு வாடா அவளை, போய் துணி எடுத்துன்னு வரேன், நீங்கள் இட்டுன்னு போங்க காருக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக போடா. ஹலோ பஞ்சவர்ணம், நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோமா, நீ ஹாஸ்பிட்டலே வந்துருமா, பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் தான், வந்துரு வந்துரு. ஆ சரிம்மா நான் வந்துடுறேம்மா. இறைவா என் மருமகளுக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும், நார்மல் டெலிவரி ஆயிடணும், எனக்கு பேரன் பிறக்கணும். என்னாச்சுன்னு தெரியலையே, கூட்டின்னு போனாங்க, எந்த பதிலும் ஒன்றும் சொல்லியே, டைம் ஆகுதே.
என்னம்மா ஒன்றும் பஞ்சவர்ணத்தை ஆளே காணோம்.
டேய் அவ வந்துருவாடா. டே டே அங்கே பாடுறா, அதை ஓடி வரா பாடுறா உன் தங்கச்சி.
இருமா இருமா, ஏமா அப்படி ஓடி வர பஞ்சவர்ணம்? இருமா நில்லுமா.
என்னம்மா மூச்சு வாங்குது.
ஏமா பஞ்சவர்ணம் இப்படி ஓடி வர? எப்படி மூச்சு வாங்குது பாருமா. உனக்கு கேக்குதோ இல்லையோ, எனக்கு கேக்குதுமா நீ மூச்சு விடுற சவுண்டு.
அம்மா என்னம்மா சொன்னாங்க டாக்டரு, எப்போ குழந்தை பிறக்குமா? வந்து ஐசியூக்கு தள்ளின்னு போனாங்கம்மா, இன்னும் எந்த பதிலும் சொல்லம்மா, அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிறேன், கடவுள்லாம் வேண்டிங்கிறம்மா, நல்லபடியாக பையன் பிறக்கணும், நார்மல் டெலிவரி ஆகணும்னு வேண்டிக்கிறேம்மா. செல்லதர உங்கள் மாமியார் எங்கே வராங்கன்னு என்னன்னு கேளுப்பா, அப்புறம் ஏன் பதில் சொல்லலன்னு கேட்க போகிறாங்க.
அம்மா நான் அதெல்லாம் கேட்டேம்மா, அவங்க வந்துங்கிறேன்னு சொன்னாங்கம்மா. வட்டம் வீடு நம்ம பார்த்துக்கலாம்.
மாப்பிள்ள என் பொண்ணுக்கு என்ன சொன்னாங்க மாப்பிள்ள? என் நார்மல் டெலிவரி ஆகுமா? என் குழந்தை நல்லா இருக்காளா?
அத்தை நீங்க எதுக்கு அத்தைங்க அழுவுறீங்க? அவ நார்மலா நல்லா இருக்கிற அத்தை, நார்மல் டெலிவரி ஆயிடும். இப்பதான் கூட்டின்னு போகிறாங்க டாக்டர், ஒன்றும் எதுவும் வந்து சொல்ல அத்தை. நீங்க எதுக்கு அழுவுறீங்க? அவளுக்கு ஒன்றும் ஆகாது, நம்மெல்லாம் இருக்கோம்ல.
என்னங்க சம்மந்தியம்மா இதுக்கெல்லாம் போயிட்டு அழுவுறீங்க? அவளுக்கு தான் ஃபஸ்ட்டு பிரசவம், இது ரெண்டாவது பிரசவம் தானே, அவள் தைரியமாக தான் இருக்கா, எனக்கே அவள் தான் தைரியம் சொல்கிறா. நீங்கள் ஒன்றும் அழுவாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, நம்ம சாமி கும்பிடுவோம், கடவுள் பார்த்துக்கு வர நல்லபடியாக வச்சிருப்பாங்க, தாயும் சேயும், அழுவாதீங்க.
அன்னக்கிளியோட புருஷன் யாருப்பா?
சொல்லுங்க டாக்டர். நான் தான் டாக்டர்.
இந்தாப்பா இந்த ஃபார்ம்ல ஒரு கையெழுத்து போடுப்பா.
கொடுங்க டாக்டர்.
இந்தாங்க டாக்டர், சைன் பண்ணிட்டேன் டாக்டர்.
என்னங்க மாப்பிள்ள, பச்சை பார்த்துட்டு சைன் பண்ணீங்களா? எதுக்கு கையெழுத்து வாங்குறாங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குது மாப்பிள்ள.
ஆ ஒன்று சொல்ல மறந்துட்டேன். குழந்தை வந்து தலை திரும்பல, அதனால நாங்கள் வந்து சிசரியன் பண்ணி தான் குழந்தை எடுக்க போகிறோம். அதை சொல்கிறதுக்கு தான் வந்தோம். நான் அதை மறந்துட்டேன், சைன் மட்டும் வாங்கிட்டேன்.
ஏன் டாக்டர் நார்மல் டெலிவரி ஆகாதாங்களா டாக்டர்? சிசரியன் பண்ணியே ஆகணுமா டாக்டர்?
சிசரியன் பண்ணாதான்ப்பா தாயும் சேயுமே காப்பாற்ற முடியும். இல்லைன்னா எதனா ஒன்று தான் காப்பாற்ற முடியும்.
என்ன டாக்டர் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள்? என் மருமகளும் நல்லா இருக்கணும், என் பேரப்புள்ளையும் நல்லா இருக்கணும். நாங்கள் டாக்டர் இது மாதிரியெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள்.
நான் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டேம்மா. நான் போய் சிசரியனுக்கு ஆப்ரேஷன் தேட்டர் போய் ரெடி பண்ணுறேன். பெரிய டாக்டர்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணிட்டு உங்ககிட்ட குழந்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துருவோம்.
அண்ணா வருத்தப்படாதீங்கண்ணா, அழுவாதீங்கண்ணா. குழந்தைக்கும் ஒன்றும் ஆகாது, அன்றைக்கும் ஒன்றும் ஆகாதுண்ணா, நீங்கள் அழுவாதீங்கண்ணா. அந்த காலத்துலலாம் இப்படிலாம் கிடையாது. இட்டுன்னு போன உடனே நார்மல் டெலிவரி ஆகிடும், சுகப்பிரசவம் ஆகிடுமே. இப்போ நான் இட்டுன்னு வந்து சேர்த்த உடனே சிசரின் பண்ணிடணும்னு எடுத்து விட்டுனே சொல்லிடுறானுங்களே. எல்லாரும் அழுவு நிறுத்த போகிறீங்களா இல்லையா? நான் ஆளாளுக்கு உட்காந்துட்டு அழுது நிற்கீங்க. அன்றைக்கி நல்லபடியாக பிரசவம் முடிஞ்சிட்டு நல்லா இருக்கணும்னு நினைங்க, குழந்தைய நல்லா இருக்கணும், அண்ணி நல்லா இருக்கணும் சாமி கிட்ட வேண்டுங்க. அதை விட்டுட்டு உட்காந்துட்டு மூளை மூளைக்கு உட்காந்துக்கின்னு சொல்லி சொல்லி அழுது நிற்கீங்க மூணு பேரும். கண்ணை தொடங்க எல்லாரும். பஞ்சவர்ணம் நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தாம்மா. சம்மந்தியம்மா அழுவாதீங்க சம்மந்தியம்மா. நம்ம தைரியமாக இருந்தால் தான் அவளுக்கும் நம்ம தைரியம் சொல்ல முடியும். செல்லத்தோட அமைதியாக இருடா, அழுவாதடா.
அம்மா குழந்தை பிறந்த சவுண்டு கேக்குதுமா, கேட்டிங்களாம்மா?
ஆமாண்டா, கேட்டேன்டா கேட்டேன்டா.
இந்தாங்க செல்லத்தர, உங்களுக்கு பையன் பிறந்திருக்கான். கங்க்ராச்சுலேஷன்.
டாக்டர் அன்னக்கிளி எப்படி இருக்கா டாக்டர்?
ஆ அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், அவங்கள ஆப்ரேஷன் தேட்டருக்கு தள்ளின்னு போனோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிடுச்சு.
ரொம்ப சந்தோஷம் டாக்டர், நன்றி டாக்டர். டேய் என் பேரனை என்கிட்ட குடுறா செல்லத்தோர.
இந்தாங்கம்மா, தூக்கிங்கம்மா குழந்தைய.
என் செல்லக்குட்டி, என் செல்லக்கண்ணா, தூங்குறியாடி தங்கம்? டேய் டேய் தூங்குறியாடா? இங்கே பாருடா, அத்தையை பாடுறா, நான் தான்டா உன் அத்தை. ஏன் தங்கி நின்றுருக்கீங்க? வாங்க அத்தை, உங்கள் பேரனை வந்து பாருங்க. இந்தாங்க சம்மந்தியம்மா, பாருங்க உங்கள் பேரனை.
நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. பேரனும் நல்லா இருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சம்மந்தி அம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.